கலசப்பாக்கம் அடுத்த மேல்பாலூர் ஊராட்சியில் பசுமை தாயகம் சார்பில் 6000 மரக்கன்றுகள் நடும் பணியை சௌமியா அன்புமணி தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் மேல்பாலூர் ஊராட்சியில் பசுமை தாயகம் சார்பில் 13 ஏக்கரில் 15,000 மரக்கன்றுகள் நட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு முதற்கட்டமாக 6000 மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு பாமக மேற்கு மாவட்ட செயலாளர் பாண்டியன் தலைமை தாங்கினார். மாவட்ட தலைவர் பரமசிவம் அனைவரையும் வரவேற்றார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆ. கணேஷ்குமார், பசுமை தாயகம் செயலாளர் அருள், பசுமை தாயகம் மாநில துணைச் செயலாளர் பொன்மலை ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பசுமை தாயக தலைவர் சௌமியா அன்புமணி 6000 மரக்கன்றுகள் நடும் பணியை துவக்கி வைத்தார்.
திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய பசுமை தாயகத்தின் சார்பாக வெகு விமர்சையாக இந்த மேல்பாலூர் கிராமத்தில் இன்று மரியாதைக்குரிய பசுமை தாயகத்தினுடைய தலைவர் மணி அவர்களுடைய தலைமையில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்த வனத்துறையினுடைய அதிகாரிகள் அவர்களுக்கு இந்த மேடையில் மரியாதை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய தலைவருடைய ஆணை. வனத்துறையினுடைய அதிகாரிகள் தயவு செய்து மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். அவரை உட்கார வைங்க. எங்க இருக்காரு?
திருவண்ணாமலை மாவட்டத்துல கலசப்பாக்கம் ஒன்றியம், அதுல வந்து மேல்பாலூர் கிராமத்துல எல்லாரும் சேர்ந்து பசுமை தாயகம் சார்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாகவும் நிறைய நிர்வாகிகள்லாம் இன்னைக்கு ஒன்று சேர்ந்து நிறைய பொதுமக்களும் பாத்தீங்கன்னா அத்தனை மகளிர் வந்திருக்காங்க. எல்லாருமே ஆர்வமாக அந்த மரக்கன்றுகளை, அதாவது ஒரு 10 விதமான மரக்கன்றுகள் இருக்கும்னு நினைக்கிறேன். தென்னையில இருந்து மகனின்ற அந்த மாதிரி வேம்பு எல்லாருமே அது மாதிரி நிறைய 10 விதமான மரக்கன்றுகளை வகை பிரித்து எல்லா இடத்துலயும் நட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒருத்தரும் ஆர்வமா அந்த அந்த குழி கரெக்டா அதுக்கேத்த மாதிரி எவ்வளவு தேவையோ இடம் விட்டு அத மாதிரி அதுக்கு ஒரு ஒரு இதுக்கும் இடம் விட்டு இடைவெளி விட்டு மரக்கன்றுகளுக்கு குழியெல்லாம் எடுத்து மரக்கன்றுகளை நட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த பகுதியில பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய இடம் அவங்க வந்து நம்மளுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும் இங்க இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து இந்த இடத்துல மரக்கன்றுகளை நட்டு வந்து ஒரு காடாக உருவாக்க வேண்டும், அப்படி இருந்தாதான் இதை பாதுகாக்க முடியும் அப்படின்ற ஒரு ஒரு மிகப்பெரிய உயர்ந்த நோக்கத்தோடு தான் இதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே 3000 மரக்கன்றுகளை வனத்துறை சார்பாக அவங்க கிட்ட இருந்து பெற்று ஏற்கனவே நிறைய மரக்கன்றுகள் நட்டு மரமாக வளர்ந்திருக்கிறது. இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. இந்த இடம் எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு பெரிய தோப்பு, ஒரு வனம், ஒரு காடு அருமையாக இருக்கும். எப்ப இங்கெல்லாம் நிறைய இடத்துல காடுகள் அழிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல இன்னைக்கு ஒரு வனம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம். இதை எல்லா ஊர்லயும் பின்பற்றுவாங்கன்னு நம்ம நம்புறோம். நிறைய இந்த மாதிரி மரக்கன்றுகளை நட்டு அதை வளர்க்க வேண்டும். ஒரு ஒருத்தரும் உறுதி ஏற்று இருக்கிறாங்க. நாங்க கண்டிப்பாக இந்த 5 வருஷத்துல ஒரு மிகப்பெரிய பசுமை போர்த்திய ஒரு இடமாக இதை உருவாக்கி காட்டுவோம் என்று இந்த கிராம மக்கள் உறுதியேற்று இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு, மேல்பாலூர் கிராம மக்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்க பசுமை தாயகம் சார்பாக இங்க தெரிவிச்சோம். லட்சக்கணக்கில் மரக்கன்றுகளை நாங்கள் நட்டிருக்கின்றோம். நீங்க பாத்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட 2004ல இருந்தே பாத்தீங்கன்னா இதே போல ஒரு பெரிய பெரிய இடத்துல 1000 2000 மரக்கன்றுகளை நானே நட்டிருக்கிறேன். திருத்தணி பக்கத்துல ஒன்னும் இருக்குங்க. அதாவது அப்ப 2004ன்னா சொல்ல கிட்டத்தட்ட 20 வருடம் அந்த வருடத்துக்கு முன்னாடியே இதே போல 1000 மரக்கன்றுகளை திருத்தணி பக்கத்துல நட்டிருக்கோம். இன்னும் இருக்கு, உங்களுக்கு அந்த இடத்துல இருக்கு. அதே மாதிரி நிறைய ஒரு ஒரு வருடமும் மட்டும் மாச கணக்குல எங்களுடைய பசுமை தாயகம் நிகழ்ச்சிகள்ல மரக்கன்றுகளை எல்லாருக்கும் கொடுப்பது ஒரு தொண்டாகவே செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல மரக்கன்றுகள் நடும் விழாவை வந்து விமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒரு ஒருத்தரும் அவர்கள் இல்லங்களில் மருத்துவர் ஐயாவின் அறிவுறுத்தல் படி பிறந்த நாளாக இருக்கட்டும், இல்ல திருமண நாளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மரக்கன்றுகளை நட்டு வளர்க்க வேண்டும் என்பதுதான். அதுல ஒண்ணுத்துல நாங்கள் தான் கலந்துக்கணும்னு இல்லை, அவங்க பசுமை தாயகத்தை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் மிகப்பெரிய விழாக்களை தான் நடத்தி இருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல வந்து அவர்களுடைய முன்னெடுப்பு முயற்சியால ஒரு 500 மரக்கன்று, 200 மரக்கன்று, 1000 மரக்கன்று நிறைய நட்டிருக்காங்க. அதனால கண்டிப்பாக இது லட்சக்கணக்கில் மேல இருக்கும். நாங்களும் மில்லியன் சிக்னேச்சர் கேம்பெயின்லாம் இதுக்காகவே நடத்தி இருக்கிறோம். ஒரு ஒரு முறை ஆரம்பிக்கும் போது முதல் நாள் ஜனவரி மாசம் ஆரம்பிக்கும் போதே சொல்லிடுவோம், இந்த வருஷம் நமக்கு வந்து இலக்கு வந்து 1 லட்சம் நடணும், இல்ல 10 லட்சம் நடணும் அப்படின்னு ஒரு இலக்கு வைத்துக்கொண்டே நாங்க நட்டுக்கிறோம்.